வணக்கம். மீண்டும் மற்றுமோர் நிஜக்கண் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். நாட்டில் நடக்கின்ற பல விடயங்களை தான் இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் பார்க்க போகின்றோம். தமிழ் மக்களின் உரிமைக்கான நீண்ட போராட்டத்தின் விளைவான மாகாண சபை முறைமைக்கான தேர்தலை உடனடியாக நடத்துமாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் வலியுறுத்தியிருக்கின்றார். வவுனியாவில் நேற்றைய தினம் இடம்பெற்ற பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதுதான் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தேர்தல்களை நடத்துவதற்காக 5 பில்லியன் ரூபாவும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நாங்கள் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துமாறு கோரி வருகின்றோம். தமிழ் மக்களது உரிமைக்கான நீண்ட போராட்டத்தின் விளைவாகவே மாகாண சபை முறைமை அரசியல் அமைப்பினூடாக அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த மாகாண சபையை தமிழ் மக்கள் தங்களது தீர்வாக ஏற்றுக்கொள்ள இல்லை. இருந்தபோதும் குறைந்த அதிகாரங்களை கொண்ட அந்த மாகாண சபையை கூட இயங்கும் நிலையில் வைத்திருப்பதற்கு எந்த ஒரு அரசும் விரும்பாத நிலையை பார்க்கும்போது மாறி மாறி ஆட்சி பீடமேறும் அரசாங்கங்கள் இந்த நாடு ஒரு பல் இன பல மொழி பேசுகின்ற பல தேசிய இனங்கள் கூடி வாழும் நாடாக ஏற்றுக்கொள்ள தயாரில்லை என்பதை உணர்த்துகின்றது. இவ்வாறு தேர்தல்களை நடத்தினால் கூட மக்களால் தெரிவு செய்யப்பட்ட சபைகளினால் மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான இயலுமையை மட்டுப்படுத்துவதே வரலாறு. உள்ளூராட்சி மன்றங்களாக இருக்கட்டும், மாகாண சபைகளாக இருக்கட்டும், முழு அதிகார பலத்துடன் மத்திய அரசின் அதிகார அரசியல் தலையீடின்றி சுதந்திரமாக செயற்படக்கூடிய சூழ்நிலை உருவாக்கப்படல் வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். இப்படி இவையொருபுறம் இருக்க, போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் ஊடக நிறுவனங்கள் மீது சட்ட நடவடிக்கைகளை ஆரம்பிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரியிருக்கின்றார். போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் ஊடக நிறுவனங்கள் குறித்து நாடாளுமன்றத்தில் அறிக்கை வெளியிடுவதற்கு பதிலாக அவற்றின் மீது சட்ட நடவடிக்கைகளை உடனடியாக ஆரம்பிக்குமாறு இன்று நாடாளுமன்றில் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்ததாவது, இங்கு அறிக்கை வெளியிட தேவையில்லை, அவர்களை கைது செய்யுங்கள். ஒரு ஊடக நிறுவனம் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருந்தால் சட்ட நடவடிக்கை ஆரம்பியுங்கள். மேலும் ஜனாதிபதி மக்களுக்கு பொய்யான நம்பிக்கைகளையும் வாக்குறுதிகளையும் அளித்துவிட்டு பதிலளிக்க முடியாத நிலையில் நாடாளுமன்றத்தில் வெறும் நாடகங்களை அரங்கேற்றுவது பயனற்றது என்று கூறிய அவர், மக்கள் தீர்வுகளையே எதிர்பார்க்கின்றார்கள், எதிர்க்கட்சி பாணியிலான அரசியலை அல்ல என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கு நாடாளுமன்ற தெரிவுக்குழுவை நியமிப்பதற்கு பதிலாக பழைய தேர்தல் முறைமையை பயன்படுத்தி மாகாண சபை தேர்தல்களை நடத்தி ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்றும் அவர் அரசாங்கத்தை வலியுறுத்தியும் இருக்கின்றார். தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சட்டப்பட்டம் குறித்து நாடாளுமன்றத்தில் அதிக விவாதம் நடந்திருக்கின்ற நிலையில உலக புகழ்பெற்ற கல்வி வலைத்தளம் ஒன்று நாமல் ராஜபக்சவின் சட்டமானி பட்டத்தை தரவரிசைப்படுத்தியிருக்கின்றது. அதில் Namal Rajapaksa City University of லண்டனில் பெற்ற சட்டப்படிப்பின் பழைய மாணவர்களது பட்டியலில் 45வது இடத்தை பிடித்திருக்கின்றார். இந்த பட்டியலில் முதல் இடத்தை இங்கிலாந்தின் முன்னாள் பிரதமர் மார்கரெட் தாட்சர் பெற்றுள்ளதோடு இரண்டாம் இடத்தை இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு பெற்றுக் கொண்டிருக்கின்றார். இந்த பட்டியல் சிட்டி பல்கலைக்கழகத்தின் புகழ்பெற்ற பழைய மாணவர்கள் 100 பேரின் பெயர்களை உள்ளடக்கி இருக்கின்றது. முன்னதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சட்டமானி பட்டம் போலியானது என்று அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். மேலும் நாமல் ராஜபக்ச லண்டனில் சிட்டி யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் பெற்ற சட்டமானி சான்றிதழில் உள்ள கையொப்பத்தில் சிக்கல் உள்ளது என்றும் சட்டக்கல்லூரி அதை ஏற்கவில்லை என்றும் அமைச்சர் சில ஆவணங்களை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த தரப்படுத்தல் விவகாரம் மேலும் பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியும் இருந்தது. இப்படி இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, நவம்பர் 22ஆம் திகதியளவில் தென்கிழக்கு வங்களா விரிகுடாவில் ஒரு புதிய குறைந்த அழுத்த பிரதேசம் உருவாகக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்திருக்கின்றது. இந்த குறைந்த அழுத்த பிரதேசம் மேலும் வலுவடைந்து கொண்டு இலங்கையின் வடக்கு கரையோரத்தை அண்டியதாக நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இதன் காரணமாக வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. சப்ரகமுவ, மத்திய, ஊவா, மேல் மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் 62 குடும்பங்களைச் சேர்ந்த 218 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது.
அத்தோடு ஒரு வீடு முழுமையாகவும் 6 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்திருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இப்படி இருக்க தற்போது வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபராக GMH Buddhika Sriwardhana இன்றைய தினம் தனது கடமைகளை பொறுப்பேற்றிருக்கின்றார். காங்கேசன்துறையில் உள்ள வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபரின் காரியாலயத்தில் நடைபெற்ற சம்பிரதாயபூர்வ சர்வமத வழிபாடுகளுடன் GMH Buddhika Sriwardhana தனது கடமைகளை பொறுப்பேற்றார். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபராக இருந்த திலக் தனபால வடமத்திய மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபராக இடமாற்றம் செய்யப்பட்ட நிலையில் புதிய சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் தனது கடமைகளை பொறுப்பேற்றார். குறித்த நிகழ்வில் மாவட்ட பிரதி பொலிஸ் மா அதிபர், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்கள் உள்ளிட்ட போலீஸ் உயர் அதிகாரிகள், போலீஸ் உத்தியோகத்தர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். GMH Buddhika Sriwardhana இதற்கு முன்னர் போலீஸ் தலைமையகம் மற்றும் வடமத்திய மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பதவிகளில் இருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னென்ன விடயங்கள் நடக்கப் போகின்றது, இன்னும் என்னென்ன விடயங்கள் அரங்கேற இருக்கின்றது என்றதெல்லாம் நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆகவே மீண்டும் மற்றொரு நிஜக்கண் நிகழ்ச்சியினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.